Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் சரியா அல்லது தவறா என கூறுக. தவறாயின் சரியான கூற்றை எழுதுக. இது கீழே வந்து மொத்தம் நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், கால்சிசின் சிகிச்சையால் உருவாக்கப்பட்ட ரஃபேனோ பிராசிகா என்பது மனிதன் உருவாக்கிய ஒரு அல்லோ டெட்ராப்ளாய்டு ஆகும். இந்த கூற்று வந்து சரி. ஓகே, கால்சிசின் சிகிச்சையால் உருவாக்கப்பட்ட ரப்ப ரஃபேனா பிராசிகா ரஃபேனா பிரேசி பிராசிகா என்பது மனிதன் உருவாக்கிய ஒரு அல்லோ டெட்ராப்ளாய்டு ஆகும். இந்த ஆன்சர் இதுக்கு வந்து இந்த கூற்று வந்து சரி. ஓகே, ஸோ ஆன்சர் சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், இரண்டுக்கும் மேற்பட்ட தொகுதி குரோமோசோம்களை கொண்ட உயிரினங்களை உருவாக்கும் முறை சடுதி மாற்றம் எனப்படும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த சடுதி மாற்றம் இதை கட் பண்ணிட்டு பன்மய பயிர் பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, இரண்டுக்கும் மேற்பட்ட தொகுதி குரோமோசோம்களை கொண்ட உயிரினங்களை உருவாக்கும் முறை பன்மய பயிர் பெருக்கம் எனப்படும். இதான் வந்து சரியான கூற்று. ஓகே, இரண்டுக்கும் மேற்பட்ட தொகுதி குரோமோசோம்களை கொண்ட உயிரினங்களை உருவாக்கும் முறை பன்மய பயிர் பெருக்கம் எனப்படும். இதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உடல இனப்பெருக்கம் அல்லது பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் ஒரு தனி தாவரத்தில் ஒரு தனி தாவரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட தாவரங்களின் கூட்டமே தூய வரிசை எனப்படும். இந்த கூற்று வந்து தவறு. இப்போ ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இந்த தூய வரிசை அதை கட் பண்ணிட்டு குளோன்கள் குளோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, உடல இனப்பெருக்கம் அல்லது பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் ஒரு தனி தாவரத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட தாவரங்களின் கூட்டமே குளோன்கள் எனப்படும். சரியான கூற்று ஒன் மோர் டைம் ரீட் பண்ணுறேன். உடல இனப்பெருக்கம் அல்லது பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் ஒரு தனி தாவரத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட தாவரங்களின் கூட்டமே குளோன்கள் எனப்படும். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இரும்புச்சத்து செறிவூட்டப்பட்ட அரிசி ரகம் பயிர் செய்யப்பட்ட தாவரத்தின் புரத தரத்தை தீர்மானிக்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. புரத இதை கட் பண்ணிட்டு இரும்புச்சத்துன்னு எழுதிக்கோங்க. ஓகே, இரும்புச்சத்தின் தரத்தை தீர்மானிக்கிறது. இப்போ சரியான கூற்று எப்படி எழுதணும்னா, இரும்புச்சத்து செறிவூட்டப்பட்ட அரிசி ரகம் பயிர் செய்யப்பட்ட தாவரத்தின் இரும்புச்சத்தின் தரத்தை தீர்மானிக்கிறது. இரும்புச்சத்து செறிவூட்டப்பட்ட அரிசினா அது வந்து இரும்புச்சத்தோட தரத்தை தானே தீர்மானிக்கும். இதில் புரத தரம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இதை கட் பண்ணிவிட்டு கரெக்டான ஆன்சர் இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சரியான கூற்று. Next fifth question, golden rice ஒரு கலப்புயிரி. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஒரு கலப்புயரி, இந்த கலப்புயிரை கட் பண்ணிவிட்டு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா கோல்டன் ரைஸ் ஒரு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசி. கோல்டன் ரைஸ் ஒரு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசி. ஓகே, இதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், பாக்டீரியாவின் பிடி ஜீன் பூச்சிகளை கொல்லக்கூடியது. இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. பாக்டீரியாவின் பிடி ஜீன் பூச்சிகளை கொல்லக்கூடியது. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், செயற்கை கருவுறுதல் என்பது உடலுக்குள் நடைபெறும் கருவுறுதல் ஆகும். ஆன்சர் வந்து தவறு. சரியான கூற்று என்னென்னா இந்த உடலுக்குள் இந்த இல்ல கட் பண்ணிவிட்டு ஒரு ஆரோ மார்க் போட்டு உடலுக்கு வெளியே ப்ராக்கெட்லேருந்து ஆய்வுக்கூடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா செயற்கை கருவுறுதல் என்பது உடலுக்கு வெளியே ப்ராக்கெட்லேருந்து ஆய்வுக்கூடத்தில் உடலுக்கு வெளியே நடைபெறும் கருவுறுதல் ஆகும். இதுதான் சரியான கூற்று. செயற்கை கருவுறுதல் என்பது உடலுக்கு வெளியே ஆய்வுக்கூடத்தில் ப்ராக்கெட்டில் நடைபெறும் கருவுறுதலாகும். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் அலெக் ஜெஃப்ரே என்பவரால் உருவாக்கப்பட்டது. இந்த கூற்று வந்து சரி. டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் அலெக் ஜெஃப்ரே என்பவரால் உருவாக்கப்பட்டது. இந்த கூற்று வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், மூலக்கூறு கத்திரிக்கோல் என்பது டிஎன்ஏ லைகேஸை குறிக்கும். இந்த கூற்று வந்து தவறு. டிஎன்ஏ லைகேஸ் இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் நொதிகளை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ரெஸ்ட்ரிக்ஷன் நொதிகளை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று என்னென்னா மூலக்கூறு கத்திரிக்கோல் என்பது ரெஸ்ட்ரிக்ஷன் நொதிகளை குறிக்கும். இதான் சரியான கூற்று. மூலக்கூறு கத்திரிக்கோல் என்பது ரெஸ்ட்ரிக்ஷன் நொதிகளை குறிக்கும். இது வந்து இதுக்குள்ள சரியான கூற்று. ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள நைன் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள பொறுத்துக அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.